வாங்க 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 பேசலாம். ஓடி வாங்க. Please all of you welcome my live so channel எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Gautham good morning, good morning, good morning, good morning, good morning, good morning, good morning. அசோகே good morning டா செல்லக்குட்டி. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் ஓட்டு இட்டுட்டு வந்துட்டேன். ஓட்டு எடுக்க போன இடத்துல போட்டோ எடுக்க பத்தியில உம் போலீஸ் எடுக்க கூடாது சொல்லிட்டாங்க. வீடியோ சின்னதா தெரியுதா? அதுல இன்னொன்னு என் வீட்டுக்காரர் வந்து இப்ப ஏறுவாங்க. டிங் டிங் டிங். யாருக்கெல்லாம் தெரியுது ஓட்டு? சோ வாங்க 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 பேசலாம். ஓடி வாங்க. எல்லாரும் எங்க போயிட்டீங்க? என்னாச்சு? யாரையும் காணோம். வேற is hello hello hello, என்னப்பா நடக்குதுங்க? யாரையும் காணோம். என்னாச்சு? என்னப்பாச்சி என்னப்பாச்சி என்னப்பாச்சி? டக்கு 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 டக்குன்னு ஓடி வாங்க எல்லாரும். டபால் டிபி டபால் டிபி. Speed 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 speed.
வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க, டப்பு டிப்பின்னு ஓடி வாங்க எல்லாரும். ஹாய் டா செல்லம், ஹாய் அக்கா, ஹாய் டா குட்டுமா. எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடை, சப்பாத்தி. நாங்க பூரி சாப்பிட்டோம். ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டோம். ஓட்டு போன இடத்துல பக்கத்துல ஹோட்டல்ல கேடி சாப்பிட்டோம். ரெண்டு பூரி ஒரு முட்டைக்கறி. ஹாய் அக்கா, ஹாய் டா செல்லம். எல்லாரும் லைக் பண்ணி லைக் சப்போர்ட் பண்ணுங்க. டக்கு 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 டக்குன்னு. என்ன ஆச்சு? என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு? Hello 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 hello. ம் ம். சொல்லக்கூடாது, அது ரகசியம். ஷு. ஓம் சரவண ஐயப்பா. நான் என்ன ஊரா? நான் கேரளா திருவனந்தபுரம். என்னுடைய பெயர் கலை செல்வி. என்னுடைய சொந்த ஊர் சென்னை. நான் தமிழ் படிப்பேன், மலையாளம் பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன். ஓகேவா ஐயப்பா? சாமி சரணம். சும்மா விளையாடினா சாமி, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓகே. டிவிகே அது இங்க இல்லடா செல்லம், இங்க வரல. டிவிகேல இங்க இருக்க கிடையாது. கேரளால அதெல்லாம் கிடையாது. கேரளா தாமரை கை அருவா. ஓகே, இதான் இங்க இருக்கு. இந்த மூணு சின்னம் தான் இங்க. ஓகேவா? Three symbol. அக்கா என்னுடைய கமெண்ட். ஐயோ என்னடா செல்லம் ஹாய் போட்டீங்க செல்லம். அதுக்கு முன்னாடி என்ன போட்டுறா செல்ல குட்டி? உங்களுடைய கமெண்ட் ஹாய் தான் போட்டிருக்கடா செல்லம். அதுக்கு முன்னாடி நீங்க எதுவும் போடலடா செல்ல குட்டி. அக்கா என்னுடைய கமெண்ட் அது மட்டும் தான் தெரியுது. ஸ்டார் ஜி தமிழ்ல இருந்து பாக்குறீங்களா? Thank you. Sorry, என்னுடைய ஐடியில உள்ள வந்துருங்க, மெம்பர்ஷிப்குள்ள வாங்க, நான் சொல்றேன். ஓகேவா?
Thank you. Hi அக்கா, ஹாய் டம்மா. ஹாய் ஹாய் ஹாய். தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை பண்றேன். ஓகேவா? தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கடா செல்லக்குட்டி. எனக்கு எங்க வீட்டுக்காரர் ஹீரோ தான் பிடிக்கும். My husband தான் my hero. My husband is a hero. Love to arrange ஆனா அப்போ எவ்வளோ ஃபைட் பண்ணிருக்கோம். My husband is a hero. Post வர முடியல. ஏன்? நான் போஸ்ட்ல போட்டிருக்கேன்ல. இந்த கமெண்ட் பண்ண முடியல. என்ன கமெண்ட்? அக்கா உங்க நேம்? என்னுடைய நேம் கலைசெல்விடா செல்லக்குட்டி. உங்களுக்கு விஜய் பிடிக்குமா? என் ஹஸ்பண்ட் தான் கீழே இருக்காரு பாருங்க, ரெஜிகுமார். லிங்க் தப்பா போஸ்ட் பண்ணியிருக்க. இனி எப்படி பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது. நான் கட் பண்ணி தான் போடணும் இனி. இல்லைன்னா கட் பண்ணி போட்டா வந்து மேல ஏறியா சேட்டா? கட் எழுதிட்டேட்டா, கட் எழுதிட்டேட்டா பாரு, கட் எழுதிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மினிட், நான் என் வீட்டுக்காரர் கூட லைவ் டுகெதர் போடுறேன். ஓகேவா? என் வீட்டுக்காரர் கூட லைவ் டுகெதர் போடுறேன். எல்லாரும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சாரி, சின்ன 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 சாரி. ஓகே.